நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்க போறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஆலோசனை கேட்போம். அதுக்கு நமக்கு நம்ப தகுந்த ஒரு உறவினர்கிட்ட தான் கேக்குறோம். கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. யாருக்கும் யாரும் வளர்றது பிடிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம நம்பி போய் யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டா என்ன நடக்கும்? நயந்து பேசி உறவாடி கெடுக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு இறுதி நாட்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த எல்லா கேள்விக்கான பதிலும் இந்த மகாபாரத கதையில இருக்கு. இந்த காணொலிய ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல அஸ்தினாபுரத்தை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு திருதராஷ்டிரன். அது ஒரு அழகான காலை நேரம். சூரியன் உதயமாக கூடிய தருணம். பறவைகள் எல்லாம் சிறகடிச்சு பறந்து போயிட்டு இருந்தது. அந்த இடத்தை பார்க்கவே அவ்வளவு ரம்யமாவும் அமைதியாவும் இருந்தது. ஆனா அந்த இடத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த திருதராஷ்டிரனுடைய மனம் மட்டும் வேதனையாவும் கொந்தளிப்பாவும் இருந்தது. ஏன்னா அந்த சமயத்துல அவருடைய 100 புதல்வர்களான கௌரவர்களை விட தன்னுடைய சகோதரன் பாண்டுவின் புதல்வர்களுடைய வளர்ச்சி அதிகமாயிட்டே இருந்தது. என்னதான் அது தன்னுடைய சகோதரனுடைய மகன்களா இருந்தாலும் தன்னுடைய மகன்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சியும் மக்கள் கிட்ட மதிப்பும் இல்ல அப்படின்றப்போ அவரு ரொம்பவே வேதனையில தான் இருந்தாரு. இன்னொரு பக்கம் என்னடானா திருதராஷ்டிரனுடைய மூத்த மகனான துரியோதனனுக்கு பாண்டவர்களை சுத்தமா பிடிக்கவே இல்ல. அவங்களை எப்படியாவது நாட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு வஞ்சகம் வச்சுட்டே இருந்தான். இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்த திருதராஷ்டிரனுக்கு என்ன செய்யனே தெரியல. யோசனையில இருந்தாரு. யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ராஜநீதி தெரிஞ்சு ஏதாவது ஒரு அமைச்சரை கூப்பிட்டு கண்டிப்பா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. பொதுவாவே இந்த மாதிரி நம்ம யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்க போறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான முடிவுக்காக தான் கேட்போம். நம்மளே ரெண்டும் கட்டா மனசுல இருக்கிறதுனாலதான் அந்த ஆலோசனையை கேட்கிறோம். அப்ப யாரு வந்து ஆலோசனை சொல்றாங்களோ அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்பவே முக்கியமானதுதான். இந்த மாதிரியான சூழ்நிலையில திருதராஷ்டிரன் தேர்ந்தெடுத்த அமைச்சர் பெயர் தான் கணிகர். இந்த கணிகர் வேற யாரும் இல்லைங்க, சகுனியுடைய மந்திரி தான். இந்த கணிகர் வந்து என்ன ராஜநீதி சொன்னாரு, அதுக்கான விளைவுகள் எல்லாம் என்னென்ன நடந்தது, அதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. திருதராஷ்டிரன் கணிகருக்கு அழைப்பு விடுத்து அவருடைய அரசபைக்கு வர சொன்னாரு. இத சகுனி மூலமா தெரிஞ்சுகிட்ட துரியோதனன் தன் கூடவே கர்ணனையும் துச்சாதனனையும் கூட்டிட்டு வந்து திருதராஷ்டிரனுடைய அரசபைக்கு வந்துட்டான். திருதராஷ்டிரன் சந்தோஷமா கணிகரை வரவேற்று அவருக்கு ஒரு ஆசனம் கொடுத்து அமர சொன்னாரு. துரியோதனன், துச்சாதனன், கர்ணன் இவங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க கணிகருடைய ராஜநீதியை கேக்குறதுக்காக. திருதராஷ்டிரன் தான் ராஜநீதியை கேக்குறதுக்காக வர சொன்னாரு. ஆனா அவருக்கு முன்னாடியே துரியோதனன் கேக்குறான், பாண்டவர்கள் எங்களுக்கு பயப்பட மாட்றாங்க, வீர பராக்கிரமசாலியா இருக்கிறாங்க. எங்களுக்கு நன்மை உண்டாக்கி அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி ஏதாவது நீதி போதனை இருந்தா சொல்லுங்க, அதன்படி நாங்க செய்யறோம் அப்படின்னு கேட்டான். துரியோதனனுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட திருதராஷ்டிரனுக்கு ஒரு கணம் பயமே வந்துருச்சு. இப்படி பொறாமை ஆறா இவன் கிட்ட ஓட ஆரம்பிக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அந்த சமயத்திலேயே கணிகர் தன்னுடைய ராஜநீதிய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாட்டினுடைய மன்னன் தண்டனை கொடுக்கறத ஒரு வழக்கமா வச்சுக்கணும். எப்பனாலும் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த மன்னனை பார்த்து மக்கள் எல்லாரும் பயப்படணும். தன்னுடைய குற்றம் மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கணும். ஆமை தன்னுடைய அங்கங்களை எப்படி வச்சிருக்கோ அந்த மாதிரி ராஜாங்க விஷயங்களை ரொம்ப ரகசியமா வச்சிருக்கணும். துரியோதனன் தன்னுடைய காதுகளை நல்லா கொடுத்து உன்னிப்பா கேட்டுட்டு இருந்தான். திருதராஷ்டிரன் இந்த கணிகர் சொல்றதுல எதெல்லாம் தன்னுடைய புத்திரர்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு மனசுலயே எழுதிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு உபகாரத்தை தன்னுடைய மருமகன்களுக்கு செய்யறோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல சகுனி மிதந்துட்டு இருந்தான். கணிகர் தன்னுடைய ராஜ நீதியை தொடர்றாரு. குற்றவாளிய மன்னிக்க கூடிய அரசனுக்கு இந்த லோகத்துல அவமானமோ பரலோகத்துல நரகமும் தான் கிடைக்கும். ராஜாங்க காரியங்களை நியமிக்கப்பட்டவங்க மன்னனுடைய கட்டுப்பாட்டை இழந்து போயிட்டா தர்ம சாஸ்திரம் அர்த்த சாஸ்திரம் தெரிஞ்சவங்கள மன்னர் நியமிச்சு அவங்களும் நெறி தவறாம இருக்காங்களா அப்படின்னு மாறுவேடம் அணிஞ்சு பிரத்யேக காவலர்களை வச்சு கண்காணிக்கணும். துரியோதனன் கணிகருடைய உபதேசங்களை கேட்டு முகமலர்ச்சி அடைஞ்சிட்டான். இதுல ஏதாவது ஒரு வழிய தலை சொல்லா எடுத்துக்கிட்டு பாண்டவர்களை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது கணிகர் துரியோதனனுடைய உள்ள போக்குக்கு தகுந்த மாதிரி நிறைய நீதிகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கால்ல குத்துன முள்ள வெட்டி எடுத்தா மீதம் மாட்டிக்கிட்டு பெரிய சீல் வச்ச மாதிரி புண்ணாயிரும். அது போல தீங்கு செய்யக்கூடிய பகைவரை கொல்றதுதான் சிறந்த செயல். ஒரு சின்ன நெருப்பு பொறி ஆதாரமா இருந்து பெரிய காட்டையே சாம்பலாக்குற மாதிரி எதிரி பலவீனமா இருந்தாலும் அவனை தப்பிக்க விடக்கூடாது. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே துரியோதனன் தன்னுடைய தொடையில தட்டி ஆர்ப்பரிச்சு சிரிச்சுட்டு சொல்றான், சபாஷ் அமைச்சர் கணிகரே, உங்களுடைய ராஜ நீதிகள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமா சகுனியையும் பார்த்து சத்தமா சிரிக்கிறான். சகுனி அந்த இடத்துல மௌனமா ஒரு விஷமுள்ள சிரிப்ப உதிர்க்கிறான். சகுனிட்ட கேக்குறான் துரியோதனன், மாமா, பகைவர்களை எப்படி கொல்லணும்னு கணிகர் இன்னும் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவசரப்பட்டான். இத கேட்ட சகுனி சொல்றான், துரியோதனா, பொறுமை அவசியம், காத்திருக்கணும், கணிகர் சொல்லுவாரு அப்படின்னா. கணிகர் சொல்றாரு, நமக்கு அனுகூலம் வர வரைக்கும் அந்த பகைவர்களை தோல்ல கூட சுமக்கலாம், அதுக்கப்புறம் பானைய போட்டு உடைக்கிற மாதிரி கொன்றணும். பகைவனுக்கு என்னைக்குமே தயவு காட்டக்கூடாது, அவனுடைய இரக்கமான சொல்லுக்கு மயங்கவே கூடாது. இதெல்லாம் கேட்ட துரியோதனனுக்கு இன்னும் சந்தோஷமாயிருச்சு. சபாஷ் அப்படின்னு சொல்லி சத்தமா சிரிச்சு தன்னுடைய தலையெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டான். இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த திருதராஷ்டிரன் பேச ஆரம்பிக்கிறாரு. கணிகரே, நீங்க சொல்றதெல்லாம் எப்படி சாத்தியம், இதெல்லாம் எப்படி நடக்கும், எனக்கு தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாரு.
மகாராஜரே, அதுக்கு தர்ம சாஸ்திரங்கள் தெரிஞ்ச நரி கதைய சொல்றேன், கவனமா கேளுங்க அப்படின்னு சொல்லவும் அங்க இருந்த மத்த எல்லார விட துரியோதனன் ரொம்ப ஆர்வமா கேக்குறதுக்கு தயாரானான். ரொம்ப நேரம் கணிகர் பேசிட்டு இருந்ததுனால அவருக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தாங்க. அவரும் தண்ணீர் அருந்தினாரு. ஆனா அந்த நேரத்துல கூட துரியோதனன், கர்ணன், துச்சாதனால காத்திருக்க முடியல. என்ன கதையா இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப படபடப்பா இருந்தாங்க. இப்போ கணிகர் தண்ணீர் பருகி முடிச்சிட்டாரு. கதைய சொல்ல போறாரு. அந்த கதை என்னன்னு நம்மளும் கேட்கலாமா? ஒரு அழகான காடு. அந்த காடு பாக்குறதுக்கே கொள்ளை அழகு. இயற்கை வளம் அப்படியே கொட்டி கிடக்கு. அந்த காட்டுல வாழ்ற அத்தனை உயிரினங்களும் சந்தோஷமா தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தது. குறிப்பா சொல்லணும்னா அந்த காட்டுல ஒரு அழகான மான் கூட்டம் வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த மான் கூட்டத்துக்கு ஒரு மான் தலைவன் இருந்தான். அந்த மான் பாக்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, கொழு கொழுன்னு தன்னோட உடம்புல வெண்புள்ளிகள் பளபளக்க, கொம்புகள் மினுமினுக்கன்னு அந்த காட்டையே வலம் வந்துட்டு இருந்தது. ஆமாங்க, அந்த காட்டுலதான் இயற்கை வளம் கொட்டி கிடக்கே. போதுமான அளவுக்கு உணவு, அந்த காட்டை சுத்தி ஓடுற நதின்னு அந்த மானுக்கு எப்பவுமே உணவு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் அந்த காட்டுல ஒரு நரி, ஒரு புலி, ஒரு எலி, ஒரு ஓநாய், ஒரு கீரி பிள்ளை, இவங்க 5 பேரும் நண்பர்களா இருந்தாங்க. அந்த புலிக்கு இந்த கொழு கொழுன்னு இருக்கிற மான் மேல ஒரே கண்ணு. கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாவே அந்த புலி அந்த மானை துரத்திக்கிட்டே இருந்தது. என்னதான் அந்த மான் கொழு கொழுன்னு இருந்தாலும் அந்த மானோட ஓட்டத்துக்கு இந்த புலியால ஈடு கொடுக்கவே முடியல. மானை விரட்டுற ஒவ்வொரு முறையும் இந்த புலிக்கு தோல்விதான் மிஞ்சுது. இதுவே அந்த புலிக்கு எப்படியாவது அந்த மானை இரையாக்கியே தீரணும் அப்படின்னு ஒரு சபதத்தோடையே வாழ்ந்துட்டு இருந்தது. நாட்கள் ஓடுது. அந்த புலினால இந்த மானை பிடிக்கவே முடியல. இதனால தன் தோல்வியை ஒத்துக்கிட்டு புலி சோகமா அந்த காட்டுல அமர்ந்திருந்தது. அப்போ தன்னுடைய நண்பரான புலிய காணோம் அப்படின்னு நரி, எலி, கீரி பிள்ளை, ஓநாய் எல்லாம் புலிய தேடி வந்தது. நரி கேக்குது புலிய பார்த்து, என்ன நண்பா ஆளையே காணோம், உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா, இங்க வந்து உட்கார்ந்திருக்க, அதுவும் ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்கியே, உன் சோகத்துக்கு என்ன காரணம்னு சொல்லு அப்படின்னு கேக்குது. புலி சொல்லுது, நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், ரொம்ப நாளா அந்த மான் என்கிட்ட அகப்படவே மாட்டேங்குது, எப்படியாவது அதை நான் ருசி பார்த்தே ஆகணும் அப்படின்னு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துச்சு. அதுக்கு இந்த நரி தந்திரமா ஒரு யோசனை செஞ்சுச்சு. நண்பா, உனக்கு வயசாயிருச்சு, என்னதான் நீ பாஞ்சு அடிக்கிறதுல பலசாலியா இருந்தாலும் உனக்கு வயசானதுனால இப்போ முடியல. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன். அந்த மான் அசர்ற சமயமா பார்த்து நம்ம எலி நண்பனை விட்டு அதோட காலை கடிக்க விடுறோம். எலிதான் உருவத்துல ரொம்ப சிறியதாச்சே, அந்த மானுக்கு எலி கிட்ட வர்றது தெரியவே தெரியாது. எலி அந்த மானோட காலை கடிச்சதுக்கு அப்புறமா மானால ஓடவும் முடியாது. இதுதான் சரியான சமயம்னு நீ பாஞ்சு ஒரே அடியா அந்த மானை அடிச்சு கொன்று, அப்புறம் என்ன, நம்ம எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு யோசனை சொல்லுச்சு.
இத கேட்ட புலிக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கு அளவே இல்லைங்க. பின்ன இல்லாமையா இருக்கும். பல நாள் கனவு நினைவாக போறத நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தது. மறுநாள் வழக்கம் போல மான் தன்னோட உணவை முடிச்சிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு நதியில தண்ணீர் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் சமயம்னு தூரத்துல புலி பதுங்கி இருந்தது. எலி மெது மெதுவா கமுக்கமா மான் கிட்ட வந்து தன்னோட சிறிய கொடிய பற்களால ஒரே கடியா கடிச்சிருச்சு. அடுத்த நொடி எலி மாயமா மறைஞ்சிருச்சு. மானுக்கு வலி தாங்க முடியல. கால்ல இருந்து ரத்தம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்ட புலி வேகமா மான நோக்கி ஓடி வருது. அத திரும்பி பார்த்த மானுக்கு பேரதிர்ச்சி. ஆமாங்க, அந்த மான் கண்ணுக்கு இப்போ அது புலியா தெரியல, யமனா தெரிஞ்சுது. இருந்தாலும் தன்னோட முயற்சியை தளர விடாம ஓட்டம் எடுக்குது. மானோட இதயம் துடியா துடிக்குது. கண்கள்ல இருந்து கண்ணீர் வேற, அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுது. கால்கள்ல வலி வேற, வேகமாவும் ஓட முடியல. இதுக்கு மேல முடியலன்னு மனச தளர விட்டுட்டு மான் திரும்பி பார்த்த அந்த சமயம் ஒரே பாய்ச்சல்ல பாஞ்சு அந்த புலி மான் மேல அப்படியே விழுந்தது. மானுக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஆமாங்க, அந்த அழகான மான் மொத்தமா புலிகிட்ட அகப்பட்டு தன்னோட உயிரை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு இருந்தது. துடி துடித்த அந்த மான் மொத்தமா இறந்தும் போயிருச்சு. வெற்றி களைப்புல இருந்த புலிகிட்ட மற்ற நண்பர்களான நரி, ஓநாய், எலி, கீரிப்பிள்ளை ஆர்ப்பரிக்க ஓடி வந்துச்சு. எல்லாம் புலியையும் எலியையும் புகழ்ந்துச்சு. அதுக்கு புலி, இதுக்கு எல்லாமே உன்னோட யோசனை தான், இதுக்கெல்லாம் நீதான் காரணம் அப்படின்னு நரிய மாற்றி புகழ்ந்துச்சு. இங்கதாங்க கதையோட திருப்பு முனையவே நீங்க பாக்க போறீங்க. நரினா என்ன சும்மாவா? நரி தன்னோட சுயரூபத்தை காட்டுறதுக்கான வேலையை தொடங்குச்சு. ஆமாங்க, நரி தந்திரமா யோசிச்சு ஒரு பெரிய திட்டத்தை தீட்டுச்சு. அதுக்காக மத்த எல்லாரையும் கூப்பிட்டு, நம்ம நண்பர் புலி வேட்டையாடின களைப்புல இருப்பாரு, அதனால அவரு குளிச்சுட்டு வரட்டும், நீங்களும் எல்லாரும் போய் குளிச்சுட்டு வாங்க, அது வரைக்கும் நான் இங்க இருந்து வேற எந்த விலங்கும் இந்த மான்கறிய சாப்பிடாம நான் பத்திரமா பாத்துட்டு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா நண்பர்களையும் அனுப்பிருச்சு. புலி வேகமா குளிச்சு முடிச்சுட்டு மான்கறிய சாப்பிடுறதுக்காக ஆவலா வந்தது. புலி வரத பார்த்த நரி தன்னோட முகத்தை சோகமா வச்சுட்டு உட்கார்ந்திருந்தது. நரிக்கு பக்கத்துல வந்த புலி கேக்குது, என்ன நண்பா இவ்வளவு சோகமா இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க நரி சொல்லுது, இல்ல இல்ல, இந்த சோகத்துக்கு காரணம் நீதான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எலி என்கிட்ட வந்து சொல்லுது, என்னோட உதவி இல்லைன்னா இந்த புலினால மான வேட்டையாடி இருக்கவே முடியாது, இந்த மான வேட்டையாடினதுக்கு மொத்த காரணமும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. இத கேட்ட புலிக்கு ரோஷம் வந்துருச்சு. அப்படி ஒண்ணும் எனக்கு இந்த மான் கறி தேவையே இல்ல, நானே அடிச்சு ஒரு மானை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் எலி வந்தது. எலியாரே, கீரி பிள்ளைக்கு மான் மாமிசம் விஷமா, அதனால அது உன்னதான் புசிக்க போகுதாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு குளிக்க போயிருக்கு. உனக்கு நண்பன்ற முறையில சொல்லியிருக்கேன், நீ உன்னை எப்படியாவது காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட எலி பயந்து பக்கத்துல இருக்கிற பொந்துக்குள்ள போயிருச்சு. அடுத்து ஓநாய் குளிச்சுட்டு வருது. ஓநாய பார்த்து சொல்லுது, புலிக்கு உன் மேல ஏதோ கோபம் போல, தன்னோட மனைவியோட திரும்பி வரப்போகுது. அதோடைய மனைவிக்கு ஓநாய் கறினா ரொம்ப பிடிக்குமா, என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கு, உன்னுடைய நண்பன்ற முறையில சொல்லிட்டேன், பாத்திருந்துக்கோப்பா அப்படின்னு நரி சொல்லுது. இத கேட்ட ஓநாய் அப்படியே உடம்பு சுருக்கிக்கிட்டு ஓடி போயிருச்சு. அடுத்து கீரி பிள்ளை வந்தது. நரி தன்னுடைய காலை அடக்கி புஜபலம் காட்டுறது போல காட்டி கீரி பிள்ளைய பார்த்து ஏளனமா சிரிக்குது. கீரி பிள்ளைகிட்ட சொல்லுது, இப்போதான் புலி ஓநாய் எல்லாரையும் சண்டை போட்டு விரட்டி இருக்கேன், நீயும் வா, வந்து என் கூட மோது, ஒரு கை பாத்துரலாம். அப்புறம் நீ இல்லன்னா நான், ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் இந்த மானை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நரி கீரி பிள்ளைய சண்டைக்கு கூப்பிடுது. ஐயோ, புலியையும் ஓநாயையும் நீ ஜெயிச்சிட்டேனா நீதான் வீரன், எனக்கு இந்த மானே வேண்டாம்பா அப்படின்னு கீரி பிள்ளையும் பயந்து ஓடிடுச்சு. கடைசியில அந்த மான் கறிய நரி தன்னுடைய இஷ்டம் போல சாப்பிட்டுச்சு. இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்த திருதராஷ்டிரன் கதை முடிஞ்சதை புரிஞ்சுகிட்டாரு. துரியோதனன் ரொம்ப குதூகலமா இருந்தான். கர்ணனும் துச்சாதனனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. சகுனி இதுல என்ன திட்டம் போட்டா பாண்டவர்கள் அழிஞ்சு போவாங்க அப்படின்னு மனக்கணக்குல திட்டம் போட்டான். மதிய வேளை அங்க வந்த கணிகர் அந்தி சாயிர நேரமாகியும் அவருடைய ராஜ நீதிய சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அங்க இருந்த 5 பேரும் ரொம்ப உன்னிப்பா கணிகருடைய நீதிய கேட்டு அதுல ஏதாவது உபாயம் பாண்டவர்களை அழிக்க முடியுமா அப்படின்னு ஆர்வத்தோட அசையாம கேட்டுட்டே இருந்தாங்க. நரி கதைய கேட்டது மூலமா தனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா எப்படினாலும் செயல்பட்டு அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நேரம் போனதே அந்த 5 பேருக்கும் தெரியல. அரண்மனையில விளக்கே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல அங்க சூடா பால் கொடுத்தாங்க. பாலை பருகி முடிச்ச கணிகர் தன்னுடைய கொடுமையான நீதிய குலை நடுங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரசே, மித்திரனா இருந்தாலும் சரி, புத்திரனா இருந்தாலும் சரி, சகோதரனா இருந்தாலும், தந்தையா இருந்தாலும், ஆசிரியனா இருந்தாலும் நம்ம கிட்ட பகச்சுக்கிட்டா அப்படின்னு நிறுத்திட்டு துரியோதனனை கணிகர் பாக்குறாரு. பகச்சுக்கிட்டா அப்படின்னு மறுபடியும் கேட்க சபை அமைதியா இருந்தது. எங்குமே சத்தம் இல்லாம இருந்தது. கொன்று விட வேண்டும் அப்படின்னு கணிகர் சொல்லவும் அங்க அமைதி குழஞ்சு போயிருச்சு. திருதராஷ்டிரன் ஒரு முறை எழுந்துட்டு திரும்ப உட்கார்ந்துகிட்டாரு. அப்போ கணிகர் சொல்றாரு, விஷம் இல்லைன்னா வஞ்சகத்தினால கொல்லணும். பொறாமை படியக்கூடிய துரியோதனனுடைய கண்கள் இன்னும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இரவு நேரம் நீண்டுகிட்டே இருந்தது. தீப்பந்தங்களும் மாடத்து விளக்குகளும் ரொம்ப பெரிய பெரிய நீளமான வெண்கல விளக்குகளும் நின்னு எரிஞ்சு கணிகருடைய மொழிகளை கேட்டுட்டு இருந்தது.
பேசிட்டு இருக்கிறப்போ கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டு இரவு நேர உணவை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு கணிகர் சொல்றாரு, மந்திர ஆலோசனை செய்யறதுக்கு கூட சில நியமங்கள் இருக்கு. ராத்திரியில ஆலோசனை செய்யக்கூடாது, யாராவது கவனிச்சிட்டு இருக்கும் போது ஆலோசனை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ துச்சாதனன் கேக்குறான், அப்போ எங்கெல்லாம் ஆலோசனை செய்யலாம் அப்படின்னு கேட்க கணிகர் சொல்றாரு, மேல் மாடியில குன்றுக்கு மேல ஜனங்கள் இல்லாத விசாலமான இடங்கள்ல ஆலோசனை செய்யலாம். ஆனா அங்க கூட நமக்கு நம்பிக்கையான ஒருத்தனை அங்க காவல் புரிய வைக்கணும். அப்படி ஆலோசனை செய்யக்கூடிய பட்சத்துல சிலரை பக்கத்துல வச்சுக்கவே கூடாது அப்படின்னு தான் நீதி சாஸ்திரங்கள் சொல்லுது. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்து கர்ணன் கேக்குறான், அப்போ யாரெல்லாம் அங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு கேட்கவும் கணிகர் சொல்றாரு, நாணத்தாங்குருவி, ஆண் பெண் கிளிகள், சிறுவர்கள், மூடர்கள், பித்தர்கள்னு இவங்க யாரையும் பக்கத்துல சேர்த்துக்கவே கூடாது. ராஜ நீதி தர்ம சாஸ்திரம் நல்லா தெரிஞ்ச ஒரு அந்தணர்கிட்ட ஆலோசனை செய்யணும். 6 காதுகளை தாண்டி போனா மந்திரம் உடைஞ்சு போயிரும் அப்படின்னு நீதி சாஸ்திரம் சொல்லுது. அதனால எந்த ஆலோசனையும் நம்மள மீறி 6 காதுகளுக்கு மேல போகவே கூடாது. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே மடமடன்னு ஒரு வெள்ளி கூஜா நிறைய இருந்த தண்ணீரை கணிகர் பருகினார். சரி, கடைசியா சில வார்த்தைகள். பகைவன சின்னதா இருக்கும் போதே கவனிக்காம விட்டுட்டா அவன் பனை மரம் மாதிரி வேரூன்றி நிப்பான். காலம் ரொம்பவே முக்கியமானது. சின்ன நெருப்பு போல தன்னை காலம் காலமா விருத்தி செஞ்சுக்கிறவன் பின்னாடி ஒரு பெரிய கூட்டத்தையே உருவாக்கிடுவான். அதனால தக்க காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்து எதிரிகளுடைய உயிரை எடுக்கணும். இதெல்லாம் கேட்டுட்டு திருதராஷ்டிரன் பெருமூச்சு விட்டாரு. துரியோதனனும் கர்ணனும் துச்சாதனனும் சகுனியும் இவ்ளோ நேரம் நடந்த ராஜநீதிகளை தங்களுடைய மூளையில ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. திருதராஷ்டிரரே, பாண்டவர்கள் உங்களுடைய சகோதரருடைய புத்திரர்கள், ஆனா ரொம்பவே பலசாலிகள். அவங்க கிட்ட இருந்து உங்களையும் உங்களுடைய புத்திரர்களையும் காப்பாத்திக்கணும். இவ்வளவு நேரமா நான் சொன்ன ராஜநீதிகளை அலசி ஆராய்ஞ்சு ஒரு நல்ல முடிவை எடுங்க அப்படின்னு கணிகர் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எழுந்து தன்னுடைய ஆடைகளை சரி செஞ்சுட்டு கிளம்பிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வெள்ளி முளைக்கிறதுக்கான நேரமே வந்துரும். அதனால எல்லாரும் அவங்கவுங்களுடைய இடத்துக்கு போயிட்டாங்க. திருதராஷ்டிரன் ரொம்ப கவலையோட தூக்கம் வராம தவிச்சாரு. அடுத்த நாள் காலையிலேயே துரியோதனன் திருதராஷ்டிரனை பார்க்க வந்து பாண்டவர்களை எப்படியாவது வாரணாவதத்துக்கு அனுப்பிச்சு வச்சு அங்க அரக்கு மாளிகைய தயார் செஞ்சு அங்க பாண்டவர்களையும் குந்தியையும் எரிச்சிடணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தை சொன்னான். திருதராஷ்டிரனுடைய மனசு அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. துரியோதனன் தன்னுடைய தந்தைய சமாதானம் செஞ்சு ஒத்துக்க வச்சு பாண்டவர்களையும் வாரணாவதத்துக்கு அனுப்பி வச்சான்.
நம்ம சேனல்ல ஏற்கனவே அரக்கு மாளிகையில நடந்த விஷயங்கள் எல்லாத்த பத்தியும் தனியா ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. பாத்தீங்களா, பாண்டவர்கள் யாரும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. ஆனா கௌரவர்கள் பாண்டவர்களை அழிச்சு அந்த இடத்தையும் சேர்த்து அவங்களே ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில கணிகர் வந்து சொன்ன ஆலோசனையின் விளைவுதான் மகாபாரதத்துல இவ்ளோ பெரிய போரும் பகையும் ஏற்பட்டிருக்கு. குழப்பமான சூழ்நிலையில இருந்த திருதராஷ்டிரன் வேற யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டிருக்கலாம். கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய சகுனியுடைய மந்திரி கிட்ட கேட்டா இப்படிதான் நடக்கும். பாம்பு விஷத்தை கக்குற மாதிரி கணிகர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு கொடூரமா இருந்தது. ஏற்கனவே விஷத்தை கக்கிட்டு இருந்த துரியோதனனுக்கு அது ரொம்ப சாதகமா போச்சு. அதனுடைய விளைவு பகை அதிகமாச்சு, போர் உண்டாச்சு. திருதராஷ்டிரன் தன்னுடைய மகன்கள் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துல இருந்ததுனாலதான் அவருடைய 100 புதல்வர்களும் போர்ல இறந்து போயிட்டாங்க. பாரத போர் நடக்கிறப்போ சகுனியும் சரி அவனுடைய மகனும் சரி இறந்து போயிட்டாங்க. மனசு சுத்தமில்லாத திருதராஷ்டிரனும் கடைசியில காட்டுல தவம் இருக்க போய் தீ மூட்டி இறந்து போயிட்டான். யாரையும் அழிக்காம கிருஷ்ணருடைய பக்தியிலையும் அறிவுரைப்படியும் நல்லது செஞ்சு தர்ம நெறிப்படி வாழ்ந்த பாண்டவர்களுடைய வம்சம்தான் அடுத்தடுத்து ஆட்சி செஞ்சது. அதனால நம்ம ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினைச்சா அது நம்மளோட மட்டும் முடியாம தலைமுறை தலைமுறையா அந்த வஞ்சகம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனுடைய விளைவு வஞ்சகம் இருக்கிறவருடைய வம்சம்தான் அழிஞ்சு போகுமே தவிர பாதிக்கப்படுறவங்க பாண்டவர்கள் மாதிரி சில காலங்கள் வனவாசத்திலேயே போயிருந்தாலும் அடுத்து ஆட்சியை கைப்பற்றி சிறப்பா வாழ்றது நல்லவங்களா மட்டும்தான் இருக்க முடியும். நரி எப்படி உறவாடி கெடுத்துச்சோ அதே மாதிரிதான் சகுனி கூடவே இருந்து உறவாடி கெடுத்தான். திருதராஷ்டிரனும் சரி அவருடைய புதல்வர்களும் சரி பாண்டவர்களை உறவாடிதான் கெடுத்தாங்க. அரக்கு மாளிகை கட்டுறதா இருக்கட்டும், விருந்துக்கு அழைக்கிறதா கூப்பிட்டு பகடையாட கூப்பிட்டு வஞ்சகத்துல சூழ்ச்சி செஞ்சு அழிச்சு நாட்டை விட்டு துரத்துறதா இருக்கட்டும், எல்லாமே உறவாடி கெடுத்ததுதான். அதனால உறவாடி கெடுக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு மத்தியில இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, இவங்க கிட்ட கேட்டா சரியா, அவங்க கிட்ட கேட்டா சரியா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலா நம்ம வாழ்க்கைக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அதை நம்மளே எடுத்துட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.